ஹாய் வாங்க, சூப்பராக ஒரு புதினா சட்னி செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா கடலப்பருப்பு போட்டுக்கலாம், துவரம் பருப்பு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு 5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக இப்படி வறுத்துக்கோங்க. வறுத்த பின்னாடி பாருங்கள், திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் 2 வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே இந்த புளி போட்டுக்கலாம். அம்மா 2 பூண்டு எடு. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி எல்லாம் வதங்கணும். அதுலேயே அந்த இதை புளி போட்டு நல்லா வதக்கிட்டு பாருங்க, பச்சை மிளகா 3 போட்டுட்டேன். பச்சை மிளகா தான் டேஸ்ட்டு புதினா சட்னிக்கு. பூண்டு போட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், 4 பூண்டு பல் போட்டுட்டேன். நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். பாருங்க, உளுத்தம்பருப்பு ஒரு 5 வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. பாருங்கள், புதினா நல்லா தண்ணியில் அலசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டுக்கு அரை கட்டு, குட்டி கட்டாக இருந்தால் ஒரு கட்டு. நாங்கள் நிறைய வாங்கிட்டு வந்ததுனால அதில் தேவைக்கேற்றது எடுத்துக்கிட்டோம். புதினா நல்லா வதங்கணும். வெங்காயம் இதில் போட்டுக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய், அரை மூடியில் கொஞ்சம் போடுறேன் நான் காலையில் டிஃபனுக்கு. வெங்காயம் இதிலே வதக்கிக்கோங்க. தேங்காய் நீங்கள் வதக்காத அப்படியே போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். வானல் சூடாக இருக்குது, இதிலே தாளிக்கிறதுக்கு தாளிச்சிடலாம். சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க, குட்டி ஸ்பூனில். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. தாளிக்க உளுத்தம்பருப்பு 2 போட்டுக்கோங்க. இதுக்கு 2 கொஞ்சம் சும்மா 4 சீரகம் போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுக்கக்குள்ளேயே இதில் ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூனு மிளகு போட்டுக்கோங்க. புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக. இதை தாளித்து எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பூரி புதினா சட்னி சூப்பராக சாப்பிட்லாம் காலையில். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ண விடுங்க.